ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 42. ஸ்வாயம்புவ மனுவுக்கு வரம். சிவபெருமான் கூறினார் பார்வதி தேவியிடம், பர்வதகுமாரி, பகவானுடைய அவதாரத்திற்கு மற்றொரு காரணம் சொல்கிறேன் கேள். எக்காரணத்திற்காக பிறப்பற்றவரான நிர்குணரான உருவமற்ற சச்சித் ஆனந்தமயனான பிரம்மம் அயோத்தி நகருக்கு அரசரானாரோ அந்த விசித்திரமான கதையை விஸ்தாரமாக கூறுகிறேன். எந்த பிரபு ராமச்சந்திரனை தம்பியுடன் கூட முனிவர் வேஷத்தில் வனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பவரை பார்த்தாயோ பவானி, மேலும் எவருடைய நடப்பை பார்த்து சதிதேவி என்ற உடலில் ஒரு சங்கடத்தை அனுபவித்தாயோ, அந்த சங்கடத்தின் நிழல் இன்றும் உன்னை விட்டு நீங்கவில்லையே. இவ்வித குழப்பம் என்ற நோயை விலக்குகின்ற சரிதத்தை கேள். அந்த அவதாரத்தில் பகவான் என்னென்ன லீலைகள் புரிந்தாரோ அவற்றை என் புத்திக்கு எட்டின அளவு கூறுவேன். யாக்ஞவல்கியர் கூறினார், பரத்வாஜரே, சங்கரருடைய மொழி கேட்டு பார்வதி கூச்சமடைந்து அன்புடன் புன்னகை புரிந்தாள். பிறகு ரிஷபக் கொடியோனான சிவபெருமான் எக்காரணத்திற்காக பகவான் அந்த அவதாரம் எடுத்தாரோ அதை வர்ணிக்க ஆரம்பித்தார். பரத்வாஜ முனிவரே, நான் அதை உமக்கு கூறுகிறேன். நீங்கள் மனம் வைத்து கேளும். ராமனுடைய கதை கலியுகத்து பாபங்களை போக்குவது, மேன்மை அளிப்பது, மிகவும் இனியது. எவர் மூலம் மனிதர்களுடைய இந்த உவமையற்ற படைப்பு ஏற்பட்டதோ அவர் ஸ்வாயம்புவ மனு என்பவர். அவருடைய மனைவி சதரூபா. இந்த தம்பதிகளுடைய தர்மமும் நடத்தையும் மிகவும் நேர்மையானவை. இன்றும் கூட வேதங்கள் அவர்களுடைய பெருமையை எடுத்துக் கூறுகின்றன. அவர்களுடைய குமாரர்தான் உத்தான பாதன் என்ற அரசன். அவருடைய குமாரன்தான் புகழ்பெற்ற ஹரிபக்தனான துருவன். உத்தான பாதருடைய தம்பி ஸ்வாயம்புவ மனுவின் இளைய மகன் பிரியவிரதன். அவருடைய புகழையும் வேதங்களும் புராணங்களும் கூறுகின்றன. ஸ்வாயம்புவ மனுவின் பெண் தேவஹூதி. அவள் கர்தமர் என்ற பிரஜாபதியின் பிரிய மனைவி ஆவாள். அவள் ஆதி தேவனான ஏழைபால் அன்பு பொழிகின்ற கிருபாலுவான பகவான் கபிலரை கருவில் தரித்தாள்.
தத்துவங்களை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்பதில் மிகவும் நிபுணரான கபில முனிவர் சாங்கிய சாஸ்திரத்தை விளக்கமாக வர்ணித்தார். அந்த ஸ்வாயம்புவ மனு வெகு காலம் அரசாண்டார். பகவான் விதித்த எல்லா கடமைகளையும் சரிவர நிறைவேற்றினார். அவர் வீட்டில் இருந்தபோதே கிழத்தனம் வந்துவிட்டது. ஆயினும் போகங்களில் வைராக்கியம் வரவில்லை. ஹரியின்பால் பக்தியின்றி வாழ்வு வீணாகிறதே என்று நினைத்து அவர் மிகவும் வருத்தப்பட்டார். அப்பொழுது அந்த மனு தன் பிள்ளைக்கு பலவந்தமாக அரசை அளித்துவிட்டு தான் தன் பத்னியுடன் வனத்திற்கு வானப்பிரஸ்தம் சென்றார். நைமிசாரண்யம் என்று புகழ்பெற்ற விசேஷமான ஒரு தீர்த்த க்ஷேத்திரம் உண்டு. அது மிகவும் தூயது, சாதகர்களுக்கு சித்தி அளிப்பது. அங்கு முனிவர்கள் சித்தர்களுடைய கூட்டம் வாழ்ந்தது. மனு அரசர் மகிழ்ச்சியுடன் அங்கு போனார். ஞானமும் பக்தியும் உருவெடுத்துப் போவது போல அந்த மன உறுதி படைத்த அரசரும் மனைவியும் பொலிவுடன் வழியில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் அங்கு கோமதி நதிக்கரை சேர்ந்தனர். உவகையுடன் அந்த தூய நீரில் மூழ்கி நீராடினர். அவர்கள் தர்மத்தை கடைபிடிக்கின்ற ராஜ ரிஷிகள் என்று அறிந்த சித்தர்களும் முனிவர்களும் சந்திக்க வந்தனர். அங்கு எங்கெல்லாம் தீர்த்தங்கள் புண்ணிய ஸ்நான கட்டங்கள் இருந்தனவோ அங்கெல்லாம் முனிவர்கள் ஸ்ரத்தையுடன் ஸ்நானம் செய்து வைத்தனர். அவர்களுடைய உடல்கள் வாடி மெலிந்து விட்டன. முனிவர்கள் அணிகின்ற மர உரியையே அவர்களும் உடுத்தினர். சாதுக்களின் அவையில் தினந்தோறும் புராணங்கள் கேட்டனர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற 12 அக்ஷரங்கள் உடைய மந்திரத்தை பேரன்புடன் ஜபித்தனர். பகவான் வாசுதேவனுடைய திருவடித் தாமரைகளில் அவர்களுடைய மனது நன்றாக பதிந்துவிட்டது. அவர்கள் இலை பழம் கிழங்குகளை மட்டுமே உண்டு வாழ்ந்து வந்தனர். சச்சித் ஆனந்தமயமான பிரம்மத்தை தியானித்து வந்தனர். பிறகு ஹரியை காண்பதற்காக ஆவலுடன் தவம் செய்தனர். பின்னர் கிழங்குகள் பழங்கள் உண்ணுவதையும் நிறுத்திவிட்டு நீர் மட்டும் அருந்தி வாழ்ந்து வந்தனர். பகவான் நிர்குணமான பிளவுபடாத முடிவற்ற அனாதியானவர். பிரம்ம ஞானிகள் அவரைத்தானே தியானம் செய்கிறார்கள். அந்த பரம புருஷனை காண வேண்டுமென அவர்களுடைய மனதில் திடமான ஆசை இடைவிடாது தொடர்ந்தது.
எவரை இதுவல்ல அதுவல்ல என்று வேதங்கள் நிரூபிக்கின்றனவோ, எவர் ஆனந்தமே உருவானவரோ, அடைமொழியற்றவரோ, உவமை அற்றவரோ, எவருடைய அம்சமாக சிவன், பிரம்மா, விஷ்ணு வெளிப்படுகிறார்களோ, அத்தகைய மகாபிரபு அடியாருக்கு வசப்படுகிறார். பக்தர்களுக்காக லீலையாக திருமேனி எடுக்கிறார். வேதங்களின் இக்கூற்று உண்மையானால் நமது விருப்பம் கட்டாயம் நிறைவேறும். இவ்விதம் நினைத்து நீர் மட்டும் அருந்திக் கொண்டு 6000 ஆண்டுகள் தவம் புரிந்தனர். பிறகு 7000 ஆண்டுகள் காற்றை மட்டும் உட்கொண்டு தவம் புரிந்தனர். பிறகு 10,000 ஆண்டுகள் காற்றை உட்கொள்ளுவதையும் நிறுத்திவிட்டனர். பிறகு இருவரும் ஒரே காலில் நின்று தவம் இயற்றினர். அவர்களுடைய எல்லையற்ற தவத்தைக் கண்டு பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் மனுவின் அருகே பல தடவைகள் வந்தனர். அவர்கள் பலவாறு இவர்களுக்கு ஆசை காட்டினர். ஏதாவது வரம் கேள் என்று கூறினர். நெஞ்சில் உறுதி படைத்த அவர்கள் அரசனும் அரசியும் கொஞ்சம் கூட அசையவில்லை. அவர்களின் உடல் எலும்புகளில் ஒட்டி கொண்டிருந்தது. ஆயினும் அவர்களுக்கு எந்த வேதனையும் இல்லை. வேறு கதியில்லை என்றிருந்த தவசிகளான அரசனையும் அரசியையும் எல்லாம் அறிந்தவரான பிரபு தம் அடியார் என்று புரிந்து கொண்டார். கிருபையுடன் மிகவும் ஆழ்ந்த அமுதம் தோய்ந்த குரலில் ஆகாயத்தில் ஒலி எழுந்தது. வரம் கேள் என்றபடி. இறந்தவரை பிழைப்பிக்கின்ற அந்த அமுதமொழி காதுகளின் துவாரம் வழியாக அவர்களுடைய உள்ளங்களில் பாய்ந்தது. அரசரும் அரசியும் அக்கணமே சிலிர்த்து விழித்தனர். அவர்களுடைய உடல்கள் அப்பொழுதுதான் வீட்டை விட்டு கிளம்பினவை போல செழுமை பெற்றன. காதுகளில் அமுதம் போல் பாய்ந்த அவர்கள் மேனி சிலிர்த்து ரோமாஞ்சம் உண்டாயிற்று. பிரேமை உள்ளத்தில் அடங்காமல் பொங்க மனு தடி போல் விழுந்து வணங்கிச் சொன்னார், பிரபுவே! கேளுங்கள். நீங்கள் அடியார்களுக்கு கற்பகத் தருவும் காமதேனுவும் ஆவீர்கள். தங்களுடைய திருவடி தூசியை பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லோரும் வணங்குகின்றனர். உங்களுக்குச் சேவை புரிவது எளிது. எல்லா சுகங்களையும் அளிப்பீர். தஞ்சம் அடைந்தவரை காப்பவர். உணர்வற்றவைகளுக்கும் உணர்வுள்ளவைகளுக்கும் நீங்களே உரிமையாளர். திக்கற்றவர்களுக்கு மேன்மையளிப்பவரே! தங்களுக்கு எங்களிடம் பரிவு இருந்தால் மனது உவந்து எங்களுக்கு இந்த வரம் அளியுங்கள். அதாவது தங்களுடைய எந்த ஸ்வரூபம் சிவன் உள்ளத்தில் உறைகிறதோ, எதை பெறுவதற்காக முனிவர்கள் முயற்சி செய்கிறார்களோ, எவர் காகபுஜுண்டி முனிவரின் உள்ளம் என்ற மானசப் பொய்கையில் பவனி வருகின்ற ராஜஹம்சமோ, வேதங்கள் சகுணம் என்றும் நிர்குணம் என்றும் எவரைப் புகழ்கின்றனவோ, தஞ்சம் புகுந்தவர்களின் துயரங்களைப் போக்குகின்ற பெருமானே, அந்த ஸ்வரூபத்தை கண்ணிறைய காண்கின்ற பாக்கியத்தை அருள் புரியுங்கள். அரச தம்பதிகளின் மெதுவான பணிவு நிரம்பிய பிரேம ரசம் ததும்புகின்ற மொழிகள் பகவானுக்கு மிகவும் பிரியமாக இருந்தன. பக்த வத்சலன், கருணைக் கடல், அகில உலகமும் தன்னுள்ளே வாழ்கின்ற சர்வ வல்லமை படைத்த பகவான் தரிசனம் அளித்தார். பகவானுடைய நீலாம்பல் போன்ற மிருதுவான, நீல ரத்தினம் போல பிரகாசமான, நீல மேகம் போல் நீர்மை மிகுந்த ஷியாமள திருமேனியின் பொலிவைக் கண்டு கோட்டி மன்மதர்கள் வெட்கப்படலாம். அவருடைய முகம் சரத்காலத்துச் சந்திரன் போல் ஒளியின் எல்லை நிலம். கன்னம் மோவாய் மிக அழகு. கழுத்து சங்குபோல் மூன்று வரிகளுடன் கரவு சரிவுடன் மிளிர்ந்தது. சிவந்த உதடுகள், அழகிய பல்வரிசை, அழகிய நாசி, நிலவை பழிக்கின்ற புன்னகை. கண்களின் ஒளி புது தாமரையினுடையது போல மிளிர்ந்தது. மிடுக்கான கண் பார்வை மனதைக் கவர்ந்தது. புருவங்கள் மன்மதனின் வில்லினுடைய வனப்பை ஈர்த்தன. நெற்றியில் ஒளிவீசும் திலகம். காதுகளில் மீன் வடிவிலான குண்டலங்கள். தலையில் ஒளிமிக்க கிரீடம். சுருள் சுருளான கேசங்கள் நெருங்கி அமர்ந்த வண்டுகள் போல பம்மியிருந்தன. மார்பில் ஸ்ரீவத்சம் என்ற மரு. அழகான பல மலர்களாலான வனமாலை. ரத்தினங்கள் பதித்த ஹாரங்கள். ரத்தினங்கள் பதித்த மற்ற அணிகலன்கள். சிங்கத்தினுடையது போன்ற கழுத்து. அழகான முப்புரி நூல். கைகளில் அணிகளும் பொருத்தமாக இருந்தன. யானையின் துதிக்கைகள் போல கைகள் கரவு சரிவாக மனதைக் கவர்ந்தன. இடுப்பில் அம்புரா தூணி. கையில் அம்புகளும் கோதண்டமும். மின்னலை பழிக்கின்ற தங்க வர்ணமான பீதாம்பரம். வயிற்றில் அழகான மூன்று மடிப்புகள். யமுனையின் சுழிப்புகளின் சாயலை ஈர்க்கின்ற மனம் கவர்கின்ற வயிறு. முனிவர்களின் மனதுகளாகிய வண்டுகள் தங்கி இருக்கின்ற பகவானுடைய திருவடித் தாமரைகளை வர்ணிக்கவே முடியாது. இடது புறத்தில் என்றுமே அனுகூலமாக இருக்கின்ற வனப்பின் வளம் நிறைந்த உலகின் ஆதி காரணமான ஆதிசக்தி ஜானகி தேவி விளங்குகிறாள்.
எவளுடைய அம்சமாக குண குவியல்களான எண்ணற்ற லக்ஷ்மிகள், பார்வதிகள், சரஸ்வதிகள் உண்டாகின்றனரோ, எவளுடைய புருவ அசைவினால் அகில உலக படைப்பே நிகழ்கிறதோ, அதே பகவானுடைய ஸ்வரூப சக்தியான சீதா மாதா ஸ்ரீராமனின் இடதுபுறம் நிற்கிறாள். அழகுக் கடலான ஸ்ரீ ஹரியின் ஸ்வரூபத்தை சேவித்து மனுவும் சதரூபா தம்பதிகள் கண்களில் இமைப்பு நின்றுவிட்டது. அந்த ஒப்பற்ற வடிவத்தை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டே இருந்தார்கள். போதுமென்றே தோன்றவில்லை. ஆனந்த பெருக்கின் காரணமாக அவர்களுக்கு உடல்களே மரத்துவிட்டன. தடி போல் விழுந்து கைகளால் பகவானின் திருவடிகளை பற்றி கொண்டனர். கருணை குவியலான பிரபு தன் கை தாமரைகளை அவர்களுடைய சிரசின் மீது வைத்தார். அவர்களை விரைவில் தூக்கிவிட்டார். பிறகு கருணாநிதியான பகவான் கூறினார், நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நான் பெரிய கொடையாளி. இதை மனதில் கொண்டு மனதிற்கு பிடித்தமானதையே வரமாக கேளுங்கள். பிரபுவின் இந்த மொழியை கேட்டு இரு கைகளையும் கூப்பி மனதில் தைரியம் கொண்டு அரசன் மெதுவான குரலில் கூறினார், நாதா, தங்கள் திருவடி தாமரைகளை தரிசித்து விட்டோம். எங்களுடைய எல்லா மனோரதங்களும் நிறைவேறிவிட்டன. இருந்தாலும் மனதில் ஒரு சபலம் உண்டு. அது எளிதாகவும் நிறைவேறலாம், நிறைவேறுவது கடினமாகவும் இருக்கலாம். ஒன்றும் சொல்ல முடியாது. சுவாமி, தங்களுக்கு இதை நிறைவேற்றுவது மிகவும் எளிது. ஆனால் என் இயலாமை, தகுதியின்மை காரணமாக அது எனக்கு கிடைப்பது கடினம் என்று தோன்றுகிறது. ஏழை ஒருவன் கற்பகத் தருவை அண்டும்போது கூட அதிகமான செல்வம் வேண்டுமென கேட்க கூசுவான். அவனுக்கு அதன் பெருமை தெரியாது. அதுபோல என் மனதில் இப்படி ஒரு ஐயம். சுவாமி, தாங்கள் என் உள்ளத்தில் வாழ்பவர்கள். ஆகவே அதை அறிவீர்கள். அந்த என் மனோரதத்தை நிறைவேற்றித் தாருங்கள். பகவான் கூறினார், அரசே, சங்கோஜத்தை விடு. என்னிடம் வரம் கேளுங்கள். உங்களுக்கு அளிக்க முடியாதபடி என்னிடம் ஒன்றுமில்லை. அரசன் கூறினார், கொடையாளிகளில் தலை சிறந்தவரே, கருணாநிதியே, நாதா, என் உள்ளத்தில் உள்ளதை உண்மையாகச் சொல்லிவிடுகிறேன். நான் தங்களுக்கு ஈடான ஒரு மகவை விரும்புகிறேன். பிரபுவிடம் மறைப்பானேன்? அரசருடைய பரம பிரேமையை உணர்ந்து அவருடைய விலைமதிப்பற்ற மொழியைக் கேட்டு கருணாநிதியான பகவான் கூறினார், அப்படியே ஆகட்டும். அரசே, எனக்கு ஈடானவனை எங்கே போய் தேடுவேன்? ஆகவே நானே வந்து உங்களுக்கு புத்திரனாக பிறப்பேன்.
சதரூபாதேவி கைகூப்பி நிற்பதைப் பார்த்து பகவான் கூறினார், தேவி, உனக்கு என்ன விருப்பமோ அந்த வரமும் கேட்பாயாக. சதரூபா கூறினாள், அறிஞரான அரசன் என்ன வரம் கேட்டாரோ நாதா கிருபாலுவே, அதுவே எனக்கும் மிகவும் பிடித்த வரம். ஆயினும் பிரபோ, இது அதிக பிரசங்கித்தனம்தான், துணிச்சல்தான். பந்தர்ஹிதம் சாதிப்பவரே, தங்களுக்கு இந்த துணிச்சல் கூட நல்லதென்று தோன்றலாம். தாங்கள் பிரம்மா முதலானவர்கட்கும் தந்தை, உலகின் சுவாமி, எல்லோருடைய உள்ளங்களையும் அறிந்த பிரம்மம். இப்படி தெரிந்தும் கூட மனதில் சந்தேகம் எழுகிறது. ஆயினும் தாங்கள் எது சொல்வீர்களோ அதுவே சத்தியம். நான் கேட்பது இதுதான். நாதா, உங்களுடையவர்களேயான சாதுக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் உலகியலுக்கு அப்பாற்பட்ட பிளவுபடாத ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்களே, ஏதோ ஒரு பரம கதியை அடைகிறார்களே. பிரபோ, அதே சுகம், அதே கதி, அதே பக்தி, அதே உங்கள் திருவடிகளில் பிரேமை, அதே விவேகம், அதே நிலை தயவு செய்து எங்களுக்கும் அருளுங்கள். சதரூபையின் மெதுவான மறைபொருளான மனம் கவர்கின்ற அருமை மொழி கேட்டு கருணை கடலான பகவான் இனிய மொழியில் பதில் கூறினார். உங்கள் உள்ளத்தில் என்ன விருப்பமோ அவற்றை எல்லாம் உங்களுக்கு அளித்துவிட்டேன். இதில் சிறிதும் ஐயமில்லை. தாயே, என்னுடைய அருளினால் உன்னுடைய உலகியலுக்கு அப்பாற்பட்ட ஞானமும் அழியாது. அப்பொழுது மனு மறுபடியும் பகவானுடைய திருவடிகளில் வந்தனம் செய்து கூறினார், பிரபுவே, எனக்கு இன்னொரு வேண்டுகோள் உள்ளது. ஒரு மகனிடத்தில் தந்தைக்கு எவ்வித பாசம் இருக்குமோ அப்படி தங்கள் திருவடிகளில் பாசம் இருக்க வேண்டும். என்னை யாராவது முட்டாள் என்று சொன்னாலும் சொல்லலாம். மகுட ரத்தினத்தை இழந்து எப்படி சர்ப்பம் உயிர் வாழாதோ, ஜலத்தை விட்டு எப்படி மீன் உயிர் வாழாதோ, அதுபோல என்னுடைய வாழ்வும் தங்களை சார்ந்திருக்க வேண்டும். தங்களை விட்டு பிரிந்து நான் உயிர் வாழக்கூடாது. இவ்விதம் வரம் கேட்டு அவர் பகவானின் திருவடிகளை பற்றி கொண்டார். கருணாநிதியான பகவான் அப்பொழுது சொன்னார், அப்படியே ஆகட்டும். இப்பொழுது நீங்கள் எனது ஆணையை ஏற்று தேவராஜனான இந்திரனின் தலைநகர் அமராவதி சென்று வாழுங்கள்.
அங்கு ஸ்வர்க போகங்கள் பலவற்றை அனுபவித்துவிட்டு சில காலம் சென்ற பிறகு நீங்கள் அயோத்திக்கு அரசராவீர். அப்பொழுது நான் உங்களுக்கு புத்திரனாவேன். என் விருப்பப்படி மனித வடிவை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் தோன்றுவேன். தந்தையே, நான் என் அம்சங்களுடன் கூட வடிவுகள் எடுத்துக்கொண்டு பக்தர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய என் வாழ்வை நடத்தி காட்டுவேன். அந்த கதைகளை ஆர்வத்துடன் கேட்டு பாக்கியம் செய்த மனிதர்கள் மமகாரத்தையும் தற்பெருமையையும் விட்டுவிட்டு உலகியல் கடலிலிருந்து தாண்டி விடுவார்கள். இவ்வுலகை படைத்த ஆதி சக்தியான என்னுடையவே ஸ்வரூபமான இந்த மாயையும் அவதாரம் எடுப்பாள். நான் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். என்னுடைய வாக்குறுதி சத்தியமானது, சத்தியமானது, சத்தியமானது. கருணாநிதியான பகவான் திருப்பி திருப்பி இவ்வாறு உறுதி அளித்துவிட்டு மறைந்தார். தம்பதிகள் பக்தர்களுக்கு அருள்புரியும் பகவானை ஹிருதயத்தில் தாங்கி அந்த ஆசிரமத்திலேயே தங்கினர். பிறகு நேரம் வந்ததும் அனாயாசமாக உடலை துறந்து அமராவதியில் சென்று வாழ்ந்தனர். யாக்ஞவல்கியர் கூறுகிறார், பரத்வாஜரே, இந்த மிகவும் தூய்மை அளிக்கின்ற நிகழ்ச்சியை சிவன் பார்வதி தேவிக்கு சொன்னார். மேலே ஸ்ரீ ராம அவதாரத்திற்கு இன்னும் ஒரு காரணம் கேளும்.